ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் சூரிய உதயத்துக்கு முன்பதாக ஹட்டன் வில்ஃப்ரெட் பகுதியில் அமைந்துள்ள ஃப்ருட்டில் வீட்டுத் தொகுதி மக்கள் சிவனொளி பாதமலையே தரிசிப்பது வழக்கம். மட்டுமல்லாது ஹட்டன் நகரில் அமைந்துள்ள ஏனைய குடியிருப்புகளையும் கட்டிடங்களையும் அவர்கள் ஏக்கமாக பார்ப்பதையும் வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். நல்லாட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட வீட்டுத் தொகுதியில் 55 வீடுகள் இன்னும் முழுமையாக்கப்படாது புற்கள் வளர்ந்து கைவிடப்பட்ட நிலையில் உள்ளன. அட்டன் மல்லியப்பு தோட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட 55 தொழிலாளர் குடும்பங்களுக்காகவே வீட்டுத் தொகுதி அமைக்கப்பட்டது. எனினும் தற்போது 11 குடும்பங்கள் மாத்திரமே இங்கு குடியேறியுள்ளன. மின்சாரம், குடிநீர், பாதை போன்ற எந்த அடிப்படை கட்டமைப்புகளும் செய்து கொடுக்கப்படாமல் இந்த வீட்டுத் தொகுதி காணப்படுகின்றது. குடியேறிய 11 குடும்பங்களும் தாமாகவே மின்சார சபையை அணுகி பணம் செலுத்தி மின்சார இணைப்பை பெற்றுள்ளனர். குடிநீர் வசதி இல்லாத அந்த 11 குடும்பங்களும் முகம் கொடுத்துள்ள சிரமங்களை வெறும் வார்த்தைகளால் கூறிவிட முடியாது.
நாங்கள் 2020 நாங்கள் இங்கே வந்தோம். வீடு பனிய வீடு. நாங்கள் மல்லியப்புலேருந்து தான் மேலே வந்தோம். மல்லியப்பு தான் எங்களோட எஸ்டேட். நாங்கள் எஸ்டேட்லேருந்து தான் எஸ்டேட் வேலை செய்யவும் தான் எங்களுக்கு இப்படி ஒரு வீடு திட்டம் எங்களுக்கு போட்டு கொடுத்தாங்க. நாங்கள் லயத்தில் இருந்தாலும் இங்கே வந்து நாங்கள் லயம் மாதிரி தான் இருக்கிறோம். மழை வந்தால் கூரையிலேருந்து எல்லாம் ஒழுகுது, பவுண்டேஷன் வழியாக தண்ணி வருது. நாங்களும் படிக்கிற பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு நாங்கள் இந்த வீட்டு திட்டங்களில் இருக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இந்த வீட்டு வேலைங்களை நாங்களாக செஞ்சுக்கிட்டு தான் இதில் தான் மறைச்சி வந்தோம். வந்தாலும் எங்களுக்கு இப்போ இருக்க அரசாங்கம் இன்னும் எங்களுக்கு நல்ல வேலைங்களை செஞ்சு கொடுக்கணும். பக்கத்துங்களில் இன்னும் வராமல் இருக்காங்க அப்படின்னா இன்னும் சரியான வேலை திட்டங்கள் நடக்கலை. தண்ணி இல்லை, கரண்டெல்லாம் இப்போ தான் அவங்க ஒரு நிறுவனம் மூலியமாக எடுத்து கொடுத்தாங்க.
நாங்கள் இங்கே வந்து 1.5 வருஷம் ஆகுது. நாங்கள் வந்து கரண்ட்டு தண்ணியெல்லாம் இந்த கரண்ட்டு நாங்கள் தான் எடுத்தோம். மற்றபடி தண்ணி வசதியெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் 100 கிலோமீட்டர் போய்ட்டு தான் எல்லாம் எடுக்கிறோம். ஹஸ்பண்ட் வந்து கூலி வேலை தான். எஸ்டேட்டில் வேலை கொடுக்க இல்லைன்ட்டாங்க. ஒரு மாதம் தான் இருந்தாங்க, 1.5 மாதம் அப்புறம் வேலை கொடுக்க இல்லைன்னாங்க. கை காசுக்கு தாரேன்னு சொல்லிட்டு அப்புறம் அது இல்லைன்ட்டாங்க. கூலி வேலை தான் செய்கிறோம். ரொம்ப நாங்கள் தண்ணிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
மல்லிகைப்பூவில் உள்ளவங்க வீடு கொஞ்சம் வசதி இல்லாமல் இருக்கையும் கட்டி இந்த வீடை தந்தாங்க. கையளிக்கலை யாருக்கும். ஆனால் நாங்கள் வந்துட்டோம். 22வது நம்பர் எங்களுக்குன்னு சொன்னாங்க. ஹஸ்பண்டு எஸ்டேட்டில் வேலைனால இந்த வீடு எங்களுக்கு கிடச்சி. கரண்ட் எடுத்து கொடுக்கல, சீலிங் அடித்து கொடுக்கல, புலவை போடலை, பில்டிங் மட்டும் கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டோம். மழை பெய்ய இருக்க இயலாது. ஏன்னா எங்களுக்கு மட்டும் சாம்பிள் வீடுனால தகரம் போட்டிருக்காங்க.
என்னோட ஹஸ்பண்ட் பாருங்க, காலையிலேயே 5:30க்கு எழும்பி பனி, அந்த பனியை இருக்கிறத குடிக்க கொண்டு வருவாங்க. கிளை கிளைன்னு பனியை பள்ளத்தில் இருக்குது. பொழங்க சட்டிப்பானை கல்லோ டாய்லெட்டுக்கெல்லாம் இங்கேருந்து தான் தண்ணி எடுக்கிறாங்க. அதுவும் அந்த தண்ணி கொண்டு வரது அவங்களுக்கு பத்த மாட்டேங்குது, எங்களுக்கு பத்த மாட்டேங்குது. இருந்தாலும் பிள்ளைகளை தூங்க வச்சுட்டு நாங்கள் கொண்டு போயிட்டு தூங்க போட்டுட்டு தொட்டியில் போட்டுட்டு பிள்ளைக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு தண்ணி அங்கேருந்து கொண்டு வரோம். ரொம்ப இழப்புவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நல்லாட்சி காலத்தில் இவ்வீட்டுத் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டாலும் இக்குடியிருப்புகளின் உட்கட்டமைப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கடப்பாடு தற்போதைய அரசாங்கத்துக்கும் அந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கும் மலையக பிரதிநிதிகளிடமே உள்ளது. இம்மக்கள் பற்றி இவர்கள் சிந்திப்பார்களா?